Cosmo seven நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். Healer Rohini Rajesh from Coimbatore. என்ன, பூமியில் இந்த ஒரு இடத்துல மட்டும் வேற்றுக்கிரகவாசிகள் அதிகமாக வராங்களா? இந்த இடத்துக்கு போனாலே நமக்கு முக்தி கிடைக்குமா? வேறு பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய இணைய முகப்பு என்று சொல்லக்கூடிய போர்ட்டல்கள் இங்கே அதிகமாக இருக்கா? அபாரமான சக்தியும் ஆற்றலும் கொண்ட அமானுஷ்யமான இடமா இது? அப்படி அந்த இடம் எங்கே தான் இருக்குது? வாங்க பார்த்துடலாம். எஸ், அப்படி ஒரு இடம் தான் இருக்கா? கண்டிப்பாக இருக்குது, இந்த பூமியிலேயே இருக்குது. ஸோ புவி மின்னோட்டம் என்று சொல்லக்கூடிய டெலூரிக் எனர்ஜியும் பிரபஞ்ச பேராற்றல் என்று சொல்லக்கூடிய காஸ்மிக் எனர்ஜியும் ஒன்று சேர்ந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு பிளெண்ட் ஆஃப் எனர்ஜிஸ் வந்து இருக்கக்கூடிய அதிகமான எனர்ஜி வேர்டெக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஆற்றல் சுழல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடம் இந்த பூமியில் நம்ம வாழக்கூடிய இந்த இடத்துல இருக்குது. அதுக்கு பேர் தான் மவுண்ட் ஷாஸ்தா. இந்த மவுண்ட் ஷாஸ்தா என்பது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலிஃபோர்னியா மாகாணத்தில், அதாவது நார்தன் கலிஃபோர்னியாவில் இருக்குது. ஸோ ஷிஷ்கியோ அப்படின்ற ஒரு கண்ட்ரியில் நார்தன் கலிஃபோர்னியாவில் இருக்குது. ஸோ ஓரிகான் பார்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்டர், அந்த பார்டர்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் மைல்ஸ் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு சேக்ரெட்டான மவுண்டன் ரேஞ்ச், அதுதான் வந்து மவுண்ட் ஷாஸ்தா. இந்த பூமியில் நிறைய சேக்ரெட் பிளேசஸ் வந்து இருக்குது. உதாரணத்துக்கு நம்மளுடைய இந்தியா எடுத்துக்கிட்டிங்கன்னா இமயமலை, அரிசோனா மாகாணத்தில் இருக்கக்கூடிய செடோனா, அந்த வரிசையில் மவுண்ட் ஷாஸ்தாவும் வந்து அதிகமான அமானுஷ்யங்களையும் மேஜிக்கல் பவர்ஸையும் உள்ளடக்கிய ஒரு இடமாக பார்க்கப்படுது. இன்னும் சொல்லப்போனால் இந்த பூமியினுடைய ரூட் சக்ரா என்று சொல்லக்கூடிய மூலாதார சக்கரமாகவே இந்த இடம் வந்து இருக்குது. எப்படி மனிதனுக்கு ஏழு பிரதான சக்கரங்கள் இருக்கோ அதுபோல் இந்த பூமி தாய்க்கும் வந்து சக்கரங்கள் உண்டு. ஸோ இந்த பூமி தாயினுடைய மூலாதார சக்கரமானது மவுண்ட் ஷாஸ்தா என்று குறிப்பிடுகிறாங்க. அதனால் இந்த இடத்துக்கு நம்ம போகும் பொழுதே நமக்கு ஒரு நல்ல கிரவுண்டிங் எனர்ஜி வந்து கிடைக்குது. இந்த மலைத்தொடர் கிட்டத்தட்ட ஐந்து லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரம் வருடங்களுக்கு முன்னாடியிலேருந்து உருவாக ஆரம்பிச்சிருச்சு. இது இப்பையும் வந்து ஆக்டிவாக இருக்கக்கூடிய எரிமலை. இது ஒரு ஆக்டிவ் வல்கானோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சேக்ரெட் மவுண்ட் ஷாஸ்தா வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய அந்த முகப்பு வந்து ஒரு எக்ஸ்டிங்டான ஒரு வல்கானோவாக இருக்குது. ஸோ பதினாலாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு அடி கடல் மட்டத்துக்கு மேலே எழும்பி நின்றுட்டு இருக்கக்கூடிய ஒரு ஜெய்ஜாண்டிக்கான, பார்க்குறதுக்கே ஒரு ரொம்ப ஐ கேச்சிங்காக இருக்கக்கூடிய ஒரு லார்ஜஸ்ட் வல்கானிக் பீக், அந்த யுனைடெட் ஸ்டேட்ஸ் மாகாணத்திலேயே வந்து ஒரு ஹையஸ்ட் இல்லை ஒரு லார்ஜஸ்ட் வல்கானிக் பீக் அப்படின்னு சொன்னனாக்கா அது இந்த மவுண்ட் ஷாஸ்தா தான்.
இந்த மவுண்ட் ஷாஸ்தாவை சுற்றி நிறைய அமானுஷ்யமான கதைகள் காலங்காலமாக தொடர்ச்சியாக வந்து நிறைய நபர்கள் வந்து கேள்விப்பட்டுட்டே இருக்காங்க. அந்த வகையில் தேவதைகள், வேற்றுக்கிரகவாசிகள் அண்ட் வேற்றுக்கிரகவாசிகளினுடைய ஸ்பேஸ் ஷிப்ஸ் இது எல்லாமே அதிகமாக வந்து இந்த இடத்துல வந்து நடமாட்டம் இருக்கிறதாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பனிரெண்டு ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி கடலுக்குள்ளே மூழ்கி போன குமரிக்கண்டம் என்று சொல்லக்கூடிய அந்த லெமூரியா நாகரிகத்தினுடைய சர்வைவர்ஸ், அகதிகள், பிழைத்த நபர்கள் வந்து இன்றளவும் வந்து இந்த மவுண்ட் சாஸ்தா மலையினுடைய அடியில் வந்துட்டு டனல் போன்ற ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு நாக நகரத்தில் வந்து வாழ்ந்துட்டுருக்கிறதாக சொல்கிறாங்க. அந்த நகரத்தினுடைய பெயர் வந்து Telos, the city of Telos அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனாலேயே வந்து இந்த மவுண்ட் சாஸ்தா என்ற இந்த ஒரு மலைக்கு வந்து ஒரு அதிகமான வசீகரம் வந்து வந்துருச்சு. இங்கே போகக்கூடிய எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் ஒரு அமானுஷ்யமான இல்லை ஒரு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட சில விஷன்ஸ், சைக்கிக் எபிலிட்டிஸ், சில ஆற்றல்களை வந்து உள்கிரகிக்கிறதாக நம்பப்படுது. ஸோ மவுண்ட் சாஸ்தா அப்படின்றது வந்து நிறைய ஆற்றல் சுழல்கள் வந்து இருக்கக்கூடிய இடமாக இருக்குது. ஸோ ஆற்றல் சுழல் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல எனர்ஜிஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஹையாக இருக்கும். அப்படி ஹையாக இருக்கக்கூடிய எனர்ஜிஸ் வந்து நமக்கு நிறைய ஸ்பிரிச்சுவல் பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடியதாகவும் மெடிடேஷன், ஹீலிங் போன்ற விஷயங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கக்கூடியதாகவும் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இந்த மவுண்ட் சாஸ்தா மலைத்தொடருக்கு நம்ம செல்லும் பொழுதே நம்மளுடைய சக்கரங்கள் அனைத்துமே வந்து ஆக்டிவேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பல ஆன்மீக ஸ்பிரிச்சுவல் காரணங்களுக்காக இந்த ஒரு சாஸ்தா என்ற மலைத்தொடர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாப் டெஸ்டினேஷன் ஃபார் ஸ்பிரிச்சுவல் சீக்கர்ஸ்க்காக இருக்குது. ஸோ நிறைய ஸ்பிரிச்சுவல் ரெட்ரீட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஆன்மீக விழாக்கள் வந்து இங்கே அதிகமாக வந்து நடக்குது. ஸோ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பேந்தர் மெடோஸ் என்ற ஒரு இடத்துல, குறிப்பிட்ட அந்த ஒரு இடத்துல அதிகமான அமானுஷ்ய செயல்பாடுகள் இருக்கிறதாகவும், ஃபேரிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சின்ன சின்ன தேவதைகளை வந்து கண்கூட நிறைய நபர்கள் வந்து இந்த ஒரு பிரதானமான இடத்துல வந்து கண்டு இருக்கிறதாக குறிப்புகள் இருக்குது. ஸோ இந்த மலையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஹிப்னோடைஸ் செய்யக்கூடிய ஒரு அழகு வந்து இந்த மலையில் இருக்குது. அதே மாதிரி இந்த ஐஸ் டாப்டு வல்கேனோவில் வந்து நல்ல ஒரு ஹீலிங் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த மலைத்தொடர்களை பற்றி பேசாத நபர்கள் இல்லை. மிக முக்கியமாக நேட்டிவ் அமெரிக்கர்களில் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அவர்கள்ட்ட இந்த மலைத்தொடரை பற்றி எக்கச்சக்கமான கதைகள் வந்து இருக்குது. ஸோ நிறைய வந்து விஷயங்கள் வந்து இந்த மலைத்தொடர் இந்த மலைத்தொடரை சுற்றி நிகழக்கூடிய சம்பவங்களை வந்து நிறையவே சொல்லுவாங்க.
ஸோ மவுண்ட் சாஸ்தா அப்படின்றது வந்து சாஸ்தா, வின்டு, அச்சுமாவி, அச்சுகவி அப்படின்ற சில ட்ரைபல் அந்த பீப்புளினுடைய ஒரு டெரிட்டரியாகவே இருக்குது, ஒரு பார்டர் மாதிரி இருக்குது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய அந்த மக்கள்கிட்ட நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா நிறைய வந்து ஆன்மீக கதைகள் வந்து இந்த மவுண்ட் சாஸ்தாவோட கலந்து அவங்க சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரு spiritual doorway to other world அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வேத்து கிரகத்துக்கு நாம் பயணிப்பதற்கு, வேத்து கிரகம் அப்படின்றத விட வேறு ஒரு பரிணாமத்துக்கு, அதாவது நம்மளுடைய ஸ்டேட் ஆஃப் கான்ஷியஸ்னஸை வந்து ஈஸியாக ஆல்டர் பண்ணுறதுக்கும், நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்க்கும், நம்மளுடைய ஹைட்டண்ட் லெவல் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் அல்லது அவேர்னஸுக்கும் இந்த மலையினுடைய ஆற்றல் வந்து பெரிய பங்கு வகிக்கிறதாக சொல்லப்படுது. ஸோ நம்மளை நம்மளே வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு, நம்மளுடைய ட்ரூ பர்பஸை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு, நம்மளுடைய டீப்பஸ்ட் இசன்ஸில் நம்ம கலக்கிறதுக்கு இந்த ஒரு மேஜிக்கல் பிளேஸினுடைய பியோர் எனர்ஜி வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ அதனால தான் it is a site of healing, change and spiritual development அப்படின்னு சொல்கிறாங்க. பலரினுடைய வாழ்க்கையில் இந்த மலைத்தொடருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் தங்களினுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனே வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய அந்த மக்கள், அங்கே கடைகளில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து நிறைய விஷயங்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற்றுக்கிரகவாசிகள் நேரடியாக வந்து பொருட்களை வாங்கிட்டு அந்த பொருட்களுக்கு தங்கத்தை வந்து பரிசாக வந்து கொடுத்துட்டு போகிறாங்க, இல்லை தங்கத்தை வந்து பணமாக கொடுத்துட்டு போகிறாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி நம்ம சேஞ்ச் கொடுத்தோம் அப்படின்னா அவர்களை வந்து அந்த இடத்துல வந்து கன நேரத்தில் நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது, டிஸப்பியர் ஆயிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வரக்கூடிய வேற்றுக்கிரகவாசிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளை ஆடையில் வந்து முடி ஒயிட் கலர், ஒரு கோல்டு கலர் இல்லை வெள்ளை கலர் முடியோடு வந்துட்டு வராங்க. ஸோ ஒரு நீளமாக வந்து ஒரு ஏழு அடி உயரத்தில் வந்து மனிதர்கள் வந்து இங்கே அதிகமாக நடமாட்டம் இருக்குது இப்படின்னு சொல்லிட்டு பலதரப்பட்ட ப மக்கள் வந்து இதை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மக்கள் யார்? அதாவது இந்த மாதிரி ஒரு உருவ அமைப்பில் நடமாடுற மக்கள் வேறு யாரும் கிடையாது. அந்த தொலைந்து போன லெமூரிய கண்டம் அந்த நாகரிக மக்களினுடைய வாரிசுகள் இல்லை அந்த மனிதர்கள் தான் இன்னமும் வந்து சர்ஃபேஸ்க்கு இந்த மாதிரி வந்து புழக்கத்தில் நடமாட்டத்தில் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் சரி, வேற்றுக்கிரகவாசிகளினுடைய தலையீடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடமாக இந்த ஒரு மலைத்தொடர் வந்து பார்க்கப்படுது. அண்டு லெமூரியா என்று சொல்லக்கூடிய அந்த அட்வான்ஸ்டு ரேஸ் வந்து பார்த்திங்கன்னா they were the masters of the art energy healing. நம்ம எனர்ஜி ஹீலிங் பற்றி நிறையா பேசிகிட்டு இருக்கோம். அந்த எனர்ஜி ஹீலிங்க்கான ஒரு மாஸ்டர்ஸே வந்து லெமூரியன்ஸ். ஸோ அவர்கள் அங்கே இருப்பதனாலேயே அவர்களினுடைய ரிச்சுவல் ப்ராக்டிசஸ் அண்ட் வைப்ரேஷன்ஸ்னாலேயே அந்த இடத்துக்கு வந்து ஒரு தனி ஒரு கரிஷ்மா இல்லை ஒரு தனி வசீகரம் வந்து வந்ததாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி பூமியினுடைய டெலூரிக் எனர்ஜியும் காஸ்மிக் எனர்ஜியும் ஒன்று சேர்ந்து ஒரு ஸ்பெஷல் பிளெண்ட் ஆஃப் எனர்ஜி வந்து இந்த இடத்துல வந்து அதிகமாக இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு காம்னஸ், ஒரு கிளாரிட்டி, ஒரு மைண்ட் யூனிட்டி இதெல்லாமே நமக்கு கிடைக்கிறதாக சொல்கிறாங்க. அண்ட் நிறைய நபர்கள் வந்து ஒரு விதமான ஒரு டிங்லிங், வைப்ரேட்டிங் ஒரு சென்சேஷன் வந்து அவர்களினுடைய உடல் முழுதுமே வந்து அவர்களுக்கு வந்து உணர்வு உணர்வு பூர்வமாக உணரப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய நிறைய விஷயங்கள் வந்து இந்த மவுண்ட் ஷாஸ்தா என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு மலைத்தொடரை சுற்றி நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த மலைத்தொடர் எதுவாக இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் இயற்கையினுடைய ஒரு பெரிய கொடையாக இருக்குது. இங்கே வந்து அதிகமான ஆற்றல்களினுடைய குவிப்புகள் இருக்குது. ஸோ இந்த மலைத்தொடருக்கு நீங்கள் போக நேர்ந்தீங்க அப்படின்னா இந்த விழிப்புணர்வு நிலையோடு போயிட்டு அங்கே உட்காந்து தியானம் பண்ணி அந்த ஆற்றலை வந்து உள்கிரகிச்சுக்கோங்க. மேலும் இது போல் பல தகவல்களை நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரோஹிணி ராஜேஷ். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிகள்.